நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த வாழ்க்கையில எப்பவுமே நம்மளை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. அதுல நம்மளுக்கு பிடிச்சவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க, பிடிக்காதவங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க. ஆனா எல்லாருமே நம்மளை சுத்தி நிறைய பேர் இருப்பாங்க. இப்படியான நபர்களை நம்ம எடுத்துக்கொண்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், வாழ்க்கை நெடுகிலும் அவங்க வந்து ஒரே மாதிரியான இயல்பை காட்ட மாட்டாங்க. குறிப்பிட்ட காலத்துக்கு ஏற்ப ஏற்ப அந்த சந்தர்ப்ப சூழ்நிலைக்கேற்ப அவங்க நம்மள்ட்ட வெளிக்காட்டுற இயல்புகளும் மாறுபடும். அதை எல்லாத்தையுமே அக்செப்ட் பண்ணிக்கொள்றதுக்கான ஒரு மனநிலையை நாங்க எல்லாருமே நம்மளுடைய வாழ்க்கையில வளர்த்து கொண்டோம் அப்படின்னு சொன்னால் பெரும்பாலும் சிரமங்கள் இருக்காது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அந்த வகையில அது சார்ந்த ஒரு கவிதையை நாங்க இன்றைக்கு பார்ப்போம். நேற்றிருந்தது போலவே ஒரு பிரியம் இன்றும் இருந்து விடாதுதான். இன்றிருப்பது போல சற்றே வறண்ட நீரூற்றாய் நாளையும் இருந்து விடாதுதான். காத்திருப்பதற்கும் பொறுத்திருப்பதற்கும் ஒரு பற்றுதல் வேண்டும், ஒரு பிடிவாதம் வேண்டும். நிற்க நேரமில்லாமல் நகர்ந்து விடுகிறார்கள். எடுத்துக்கொண்டதைப் போலவே எடுத்தெறியவும் சிறுபொழுது போதுமானதாக இருக்கிறது. எடுத்துக்கொண்டதைப் போலவே எடுத்தெறியவும் ஒரு சிறு பொழுது போதுமானதாக இருக்கிறது. பூத்ததும் தெரியவில்லை, உதிர்ந்ததும் தெரியவில்லை. அப்படி ஒரு காலம், அது ஒரு கோடை காலம். அப்படி ஒரு காலம், அது ஒரு கோடை காலம்.